இப்பொழுது நம்மிடம் கண்டன உரையை நிகழ்த்துவார்கள்.
பாரத் மாதா கி. வணக்கத்திற்குரிய பெரியவர்களே, தாய்மார்களே,
பாஜகவின் ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், பாஜகவின் ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், Annamalai ஆர்ப்பாட்டம், போராட்டம் இது போராட்டம். கண்டிக்காத தமிழக அரசை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம். நீ மன்னிப்பு கேட்கும் வரை ஓய மாட்டோம். கைது செய், கைது செய், கைது செய். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். வெங்கடேசன் பேச்சை கண்டிக்காத முதல்வரை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், இது Annamalai ஆர்ப்பாட்டம். கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம்.
செங்கோல் வைப்போம், செங்கோல் வைப்போம், செங்கோல் வைப்போம். தமிழகத்தின் சட்டமன்றத்தில், தமிழகத்தில் சட்டமன்றத்தில் செங்கோல் வைப்போம், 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 செங்கோல் வைப்போம். தமிழகத்தின் சட்டமன்றத்தில், தமிழகத்தில் சட்டமன்றத்தில் செங்கோல் வைப்போம், செங்கோல் வைப்போம், செங்கோல் வைப்போம், செங்கோல் வைப்போம். பாரத் மாதா கி.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், பாஜகவின் ஆர்ப்பாட்டம். பாரத் மாதா கி. கண்டித்திடு, கண்டித்திடு, தமிழக அரசை கண்டித்திடு. மதி கெட்ட வெங்கடேசா, மானங்கெட்ட வெங்கடேசா, மதி கெட்ட வெங்கடேசா, ஓடிவிடு, ஓடிவிடு, தமிழகத்தை விட்டு ஓடிவிடு, தமிழகத்தை விட்டு ஓடிவிடு. ராஜினாமா செய், ராஜினாமா செய். தமிழர்களின் போராட்டம், ராஜினாமா செய், ராஜினாமா செய்.
ராஜினாமா செய், ராஜினாமா செய். தமிழ் இன துரோகியே, தமிழ் இன துரோகியே, சுருட்டல் வெங்கடேச ராஜினாமா செய். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். பாஜக இளைஞரணியின் ஆர்ப்பாட்டம். தமிழர் ஓட்டு இனிக்கிறதா?
தமிழர் ஓட்டு இருக்கிறதா?
தமிழர் ஓட்டு இனிக்கிறதா?
தமிழர் ஓட்டு இருக்கிறதா?
தமிழர் கொடுத்த செங்கோலை
தமிழர் கொடுத்த செங்கோலை
பாராளுமன்றத்தில் வைக்கும் போது
பாராளுமன்றத்தில் வைக்கும் போது
உனக்கு மட்டும் வலிக்கிறதா?
உனக்கு மட்டும் ஒலிக்கிறதா?
தமிழர் கொடுத்த பாரம்பரிய
அவர்கள் கொடுத்த பாரம்பரிய
செங்கோலை பாராளுமன்றத்தில்
அங்க நிற்கிற இளைஞர்கள்லாம் அப்படியே கொஞ்சம் முன்னாடி வாங்க. நம்மளுடைய காரியகர்த்தர்கள்லாம் அப்படியே முன்னாடி வாங்க. இருந்தார்கள் என்று சொன்னார், சொல்லி பேசியிருக்கின்றார். ஏன் என்று சொன்னால், அந்த புறத்தை வைத்து அந்த புறத்தையே வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய கட்சியின் ஆதரவோடு இவர் சென்றிருக்கார் அல்லவா? அந்த புறத்தில் இது வைத்திருக்கக்கூடிய கட்சியின் ஆதரவோடு தானே இவர் இந்த பாராளுமன்றத்திற்கு சென்றிருக்கின்றார். அதனால
ராஜினாமா செய், ராஜினாமா செய். மானங்கெட்ட வெங்கடேசா, மானங்கெட்ட.